Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. வா செல்லமே, கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு. ஏன்னா உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டுவிடும் என்பதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் அப்பா நான் நடத்தி காட்டப் போகிறேன் நாளை புதன்கிழமை. அதனால்தான் என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது என்று ஆணித்தரமாக சொன்னேன். நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நாளை நடக்கப் போகுது. நாளை எந்த நேரத்திலும் எந்த நேரத்திலும் மாற்றம் நிகழும். அதுவும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதம் நடக்கும். கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்துவிட்டது. ஏதோ ஒரு உறவின் அன்பிற்காகவும் யாருடைய ஆறுதல் வாழ்க்கைக்காகவும் உன் மனம் இப்போது ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உன் சாயப்பா சொல்வது சரியா? கவலைப்படாதே, அதை நான் நடத்தி காட்டுகிறேன். சூரியன் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் நான் உன்னை வழிநடத்தி செல்கிறேனே. ஆனால் தங்கமே, ஒரு சில பேரிடம் வீண் விவாதம் பண்ணி கொண்டிருக்கிறாய். வேண்டாம். முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நாம் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடு. அந்த முட்டாள்களோடு நீ விவாதம் செய்ததால் தான் உன் மன அழுத்தமாகி உள்ளது. அதை நினைத்து தூங்காமல் இருக்கிறாய். உன் அப்பா சொல்வது சரிதானே? குழப்பி விட்டு சென்று விட்டார்கள். குழப்பிச் செல்பவர்களிடம் நீ எதற்கு ஒட்டிக்கொண்டே இருக்கிறாய்? சரியான பாடத்தை தகுந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்குள் தைரியம் கிடைக்கும். என் சாயப்பா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் பலம் என்பதை தெரிஞ்சுக்கோ. நீ செய்வதை தனியாக செய்ய கற்றுக்கோ. தோற்று போய்விட மாட்டாய். கூட்டு சேராதே தங்கமே, கூட்டு சேராதே. கூட்டாக இருந்தால் ஒரு சில நாட்கள் நன்றாக இருக்கும், ஆனால் தொடரும் என்று சொல்ல முடியாது. நீ தனித்து செய். லாபமோ நஷ்டமோ அதை நீ ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்த வழிக்கு செல்லலாம். கூட்டால் பல பிரச்சனைகள் வரும். மனதை நோகடித்து விட்டார்கள். நல்லது என்று தான் தான் எடுத்துக்கொள்வார்கள். உனக்கு லாபம் என்றால், நல்லது என்றால் என்னால் தான் என்று உன் கூட்டாளிகள் சொல்வார்கள். இதேது நஷ்டம் என்றாலோ, ஏதோ கெட்டது நடந்து விட்டாலோ உன்னால் தான் என்று உன்னை சுட்டி காண்பிப்பார்கள். நான் எத்தனை தடவை உனக்கு சொல்லி இருக்கிறேன், தனித்து செய், தனித்து போராடு, நிச்சயம் நீ ஆலமரமாக இருக்கலாம், ஆலமரமாக பறந்து விரிந்து செல்வத்தோடு இருக்கலாம். உன் அப்பா சொல்வதை கேட்டுட்டு தூங்கு தங்கமே. இப்போதாவது யோசி, உன் மனது தெளிவு பிறக்கும். நல்ல முடிவை எடு. வேண்டாம் கூட்டு வேண்டாம், கூட்டுறவு வேண்டாம். இந்த நிமிடம் தங்கமே, இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலையை கூடிய விரைவில் நான் சரியாக்கி விடுவேன். சந்தோஷமாக வாழ வைத்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? நாளைக்கு பொன்னான புதனில் உனக்கு அற்புதத்தை நிகழ்த்துவேன். இரட்டிப்பு நன்மை கிடைக்கும். என் ரூபத்தில் யாராவது ஒருவர் மூலமாக உதவி செய்ய ஆளை அனுப்புவேன். நம்பிக்கையோடு இருந்தால் கண்மணியே, நம்பிக்கையோடு இருந்தால் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் உடனடியாக எதுவும் மாற்றம் இருக்காது. நீதி நேர்மை என நல்ல வழியில் தானே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன் சாயப்பா என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் என் மனதை நோகடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்லதையே நினைத்து நல்லதே செய்யும் நான் மட்டும் ஏனப்பா இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாய். செல்லமே, தங்கமே, என் வைரமே, என் பிரியமே, கலங்காதே. இனி உனக்கு உன் வாழ்வில் திருப்பத்தை ஏற்படுத்தி காண்பிக்கிறேன். உன் கஷ்டத்திற்கான பல நாள் பிரச்சனைக்கான தீர்வை ஒரு நபர் மூலம் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன். தீர்க்கமாக நம்பு. ஆனால் ஒன்று தங்கமே, உன் நம்பிக்கை வீண் போகக்கூடாது. என் நாமத்தை ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு தூங்கு. எழும்போது ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு எழுந்திரு. எப்போதும் ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே எந்த வேலையும் செய். அதுவும் பொறுமையோடு செய், நம்பிக்கையோடு செய், தைரியமாக செய். நிச்சயம் என் பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து காண்பிப்பேன். கண்டிப்பாக நாளை பொன்னான புதனில் உன்னுடைய நாளை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். என் சாயப்பா எனக்கு இருக்கிறார். இன்று இரவு தூங்கும் முன் சொன்னார், நாளை செய்து காண்பித்து விட்டார் என்று. நாளை நிச்சயமாக எனது ஆலயத்திற்கு வந்து கண்ணீரோடு நன்றி உணர்வோடு சொல்வாய். அதை நான் கேட்பதற்கு தயாராக இருக்கிறேன், ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எத்தனை நாள் தான் பொறுமையாக இருக்க முடியும் என்ற கேள்வி மட்டும் நீ கேட்டுக்கூடக்கூடாது. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமானதல்ல என்று பல முறை சொல்லிவிட்டேன். ஒரு நல்லதுக்காகத்தான் கஷ்டம் வருகிறது என்பதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோ. உன்னை மனம் போல வாழ வைத்து விடுவேனே. கஷ்டம் என்பது இனி உன் வாழ்க்கையில் வராது. வந்தாலும் அதை நான் நீக்கி விடுவேன். தனித்து நில், எதிர்த்து போராடு. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் நீ போடத்தான் வேணும். இருக்கின்ற காலத்தை, கையில் இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றத்தான் வேணும். கவலையால் சூழ்ந்துவிடக்கூடாது. நிச்சயம் மாற்றம் இருக்கும் என்று நம்பி செய். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் உந்து சக்தியாக என் சாயப்பா எனக்கு இருக்கிறார் என்று நினைத்து கொண்டே செய். யார் மூலமாவது நிச்சயமாக என்னுடைய ஆறுதல் வார்த்தைகள் உன்னை வந்து சேரும். நீ எப்போதும் என்னுடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறாய். தைரியமாக இரு. சந்தோஷம் உன் வாயிற்கதவை தட்டும் நேரம் நாளை காலை விடியல். பொன்னான புதன், உன் மனதை பொங்க வைக்கும் புதன். நாளை நல்ல நாளில் உனக்கு கூறும் வாக்கு நிச்சயமாக பலித்துவிடும். ஆம் தங்கமே, உன் கண்ணீரும் அழுகையும் வலிகளும் கஷ்டங்களும் நிறைவுக்கு வந்துவிட்டது. இன்று இரவு நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உன் வாழ்க்கை நாளைய விடியலில் சந்தோஷமாக பிரகாசமாக மாறப்போகிறது. துக்கம், கண்ணீர், மனவலிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். அனைத்து சோதனைகளும் விடுபடப் போகிறது. உன் கர்மாக்களை எல்லாம் இன்று இரவுக்குள் அழித்து விடுவேன். இப்போ நீ எதை கேட்கிறாயோ அது நிச்சயம் கிடைக்கும். இந்த பதிவை கேட்ட நேரத்திலேயே உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு வெளிச்சமாக இந்த சாயி இருக்கும்போது உன்னை இருள் சூழாது. இனி நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இருப்பாய். நிம்மதியாக தூங்கி எழு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளைய விடியல் வெற்றி விடியல் உனதானதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.